லூக்கா 14:18-19. அவர்கள் எல்லாரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்லத் தொடங்கினர். முதலில் ஒருவர், வயல் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். நான் 5 ஏர் மாடுகள் வாங்கியிருக்கிறேன், அவற்றை ஓட்டி பார்க்க போகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார் வேறொருவர். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுள் பணியை செய்வதற்கு, இறை வார்த்தையை போதிக்க, இறை ஆட்சியை கட்ட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆனால் நாம் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? உலக காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோமா? எனக்கு அந்த வேலை இந்த வேலை என்று நாம் காரணம் சொல்லிக்கொண்டு கடவுள் பணியை நாம் தவிர்க்கின்றோமா? முக்கியமான காரியம் கடவுள் பணி. மத்தேயு 6:33, முதலில் அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், பின்பு உங்களுக்கு வேண்டியவை கொடுக்கப்படும். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எரேமியா அவரை அழைக்கும் பொழுது எரேமியா சொல்லுகிறார். எரேமியா 1:6, எனக்கு பேச தெரியாதே, சிறு பிள்ளை தானேன் என்றார். ஆண்டவர் சொல்றார், அப்படி சொல்லாதே, சிறு பிள்ளை தானே என்று சொல்லாதே, நான் உன்னோடு இருப்பேன், உன் வாயோடு வாயாக இருந்து நான் பேசுவேன் என்று சொல்லி அழைக்கின்றார். ஆண்டவர் மோசே அழைத்த போது மோசே சொல்லுகிறார், எனக்கு பேச தெரியாதே, அப்படி சொல்லாதே, இதோ உன் அண்ணன் இருக்கிறாரே, அவரை பேச வைக்கிறேன், நீ வா என்று அழைக்கின்றார். God calls not the qualified, but He qualifies the called. கடவுள் ஏதோ நமக்கிட்ட இருக்கிற டேலண்ட் படிப்பை வைத்து அழைப்பதில்லை, மாறாக நம்மை அழைத்து நம்மை தகுதிப்படுத்துகிறார். ஆகவே கடவுள் பணியை செய்ய வருகிற நமக்கு ஆண்டவர் துணை நிற்பார், ஆண்டவர் உதவி செய்வார், அவர் வேண்டியதை கொடுப்பார். தைரியமாக முன்னோக்கி செல்வோம், கடவுள் பணியை செய்வோம்.